அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ். 1903ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பல முயற்சிகளுக்கு பின் ரைட் சகோதரர்கள் தாங்கள் கண்டுபிடித்த விமானத்தை பூமியிலிருந்து உயர பறக்க வைத்தனர். ஆச்சரியத்திலும் சந்தோஷத்திலும் பூரித்து போன அவர்கள் தங்கள் சகோதரி கேத்தரினுக்கு, நாங்கள் தரையிலிருந்து 120 அடி உயரத்தில் பறந்து கொண்டு இருக்கிறோம், இருப்பினும் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு வீடு வந்து சேர்ந்து விடுவோம் என்று ஒரு தந்தி அனுப்பினர். தம்பிகள் வெற்றிகரமாக விமானத்தை ஆகாயத்தில் செலுத்திய மகிழ்ச்சியில் கேத்தரின் அந்த தந்தியை எடுத்துக்கொண்டு செய்தித்தாள் நிருபரிடம் சென்று காட்டினாள். அவர் அந்த தந்தியை படித்துவிட்டு, உன் சகோதரர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு வீடு வந்து சேர்ந்து விடுவார்கள் என்ற செய்தி எவ்வளவு மகிழ்ச்சியாயிருக்கிறது என்றார். ஆனால் ரைட் சகோதரர்கள் முதன் முதலாக ஆகாயத்தில் வெற்றிகரமாக விமானத்தை பறக்க வைத்தனர் என்ற அதிமுக்கியமான செய்தியை அவர் விட்டுவிட்டார். இன்று கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிற நாம் வீட்டை அலங்கரித்து ஆலயத்தை வண்ண வண்ண விளக்குகளால் ஜொலிக்க வைத்து பரிசு பொருட்களையும் பலகாரங்களையும் பரிமாறிக்கொண்டு முக்கியம் அல்லாதவற்றை முக்கியப்படுத்தி முக்கியமானதை விட்டுவிட்டோம். இயேசு நம் வீட்டு குடிலில் பிறந்திருப்பதாக பொம்மைகளை வைத்து சித்தரித்து இருக்கிறோமே. உண்மையில் அவர் நமது உள்ளத்தில் பிறந்திருந்தால் இன்று நாம் பாவத்திற்கு அடிமைகளாகி இருக்க மாட்டோம். நம்மை ரட்சிக்கவே அவர் உலகத்திற்கு வந்தார். ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் தினத்தில் நம் பாவங்களை முற்றிலுமாக அறிக்கையிட்டு அவைகளை விட்டுவிட்டு கிறிஸ்து இயேசுவின் சிந்தை நம் உள்ளங்களை ஆட்கொள்ள தீர்மானிப்போம். ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம்.